கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு, சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு, சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
சில தினங்களுக்கு முன் கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது குறித்து கருத்து தெரிவித்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய், தொடர்ந்து இதுபோன்று கள்ளசாராயம் குடித்து உயிரிழப்பது திமுக அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தை காட்டுவதாக கருத்து தெரிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று தளபதி விஜய் ஆறுதல் கூறியதை பொறுத்துக் கொள்ள முடியாத திமுகவினர் தளபதி விஜய் குறித்த அவதூறான செய்திகளை வெளியிட்டு அசிங்கப்பட்ட நிகழ்வானதும் அரங்கேறியிருந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் டெல்லியில் நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு பதவியேற்ற திமுக எம்பிக்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என கோஷம் போட்ட வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக தளபதி விஜய் ரசிகர்கள் திராவிடர் முன்னேற்ற கழகம் என்பதற்கு பதிலாக ஃபேமிலி முன்னேற்ற கழகம் என்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் செய்து திமுகவை நாரடித்து வருகின்றனர். குறிப்பாக சங்கிலி பருப்பு தாலியர்ப்பு என தான் என்ன பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல் முதல்வர் ஸ்டாலின் வாய்க்கு வந்ததை உளறிக்கொட்டும் வீடியோவை பகிர்ந்து வருகின்றனர். மேலும் முதல்வர் ஸ்டாலின் ஒரு தத்தி என்றும், குறிப்பாக திமுக முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி மேடை பேச்சுகளிலும் செய்தியாளர் சந்திப்பிலும் சிறப்பாக செயல்படுவார். ஆனால் அவரது மகன் முதல்வர் ஸ்டாலின் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட உளறி வருவதாக நெட்டிசன்கள் கலாய்த்து வருவதும் கவனிக்கத்தக்கது.